அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யூராலஜிஸ்ட் கார்த்திகேயன் பேசுகிறேன். கிரானிக் கிட்னி டிசீஸ், ரீனல் ஃபெயிலியர்னு சொல்லக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு வந்து மருந்து எந்த அளவுக்கு முக்கியமோ அந்தளவுக்கு உணவு கட்டுப்பாடு முக்கியம். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன சாப்பிட்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு. கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க மெயினாக செய்ய வேண்டியது சர்க்கரை கண்ட்ரோல், ப்ரெஷர் இருந்தால் ப்ரெஷர் கண்ட்ரோல். இது ரெண்டுமே ரொம்ப ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. ஸோ கிட்னி ப்ராப்ளத்தோட சர்க்கரை ப்ராப்ளம் அல்லது ஹைப்பர் டென்ஷன் சொல்லக்கூடிய உயர் ரத்த அழுத்தம் இருந்தால் அதெல்லாம் நல்லா கண்ட்ரோல் பண்ணிக்கணும். மேற்கொண்டு அவங்க உணவில் உப்பை நல்லா குறைச்சிக்கணும். ஒரு நாளைக்கு அளவே வந்து அஞ்சு கிராம்லேருந்து எட்டு கிராம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அஞ்சு கிராம்லேருந்து எட்டு கிராம் அப்படின்னா ஒரு கையில் ரெண்டு விரல் எடுக்கிற ஒரு மூக்குப்பிடி அளவுக்கு தான் அந்த கிட்னி ப்ராப்ளம் அதிகமாக இருக்கிறவங்க உப்பு ஒரு நாளைக்கு எடுத்துக்கக்கூடிய அளவு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா குடிக்கக்கூடிய தண்ணியின் அளவு. கல் பிரச்சனை இருக்கிறவங்க நிறையா தண்ணி குடிங்கன்னு சொல்லுவோம். இது மாதிரி கிட்னி ஃபெயிலியர் இருக்கிறவங்க, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, கல்லீரல் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து தண்ணியை கம்மியாக குடிங்கன்னு சொல்லுவோம். எவ்வளோ தூரம் யூரின் வெளியில் போகுதோ அவ்வளோதான் அவங்க தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் யூரின் போச்சுன்னா ஒரு லிட்டர் வரைக்கும் தண்ணி குடிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒன்றரை லிட்டர் போச்சுன்னா ஒன்றரை லிட்டர் வரைக்கும் தண்ணி குடிக்கலாம். ஸோ உப்பை குறைச்சிக்கணும், குடிக்கக்கூடிய தண்ணியின் அளவை குறைச்சிக்கணும். அதுக்கப்புறம் இந்த இளநீர், மற்ற பழங்கள் நிறையா இந்த பொட்டாசியம்ல இருக்கக்கூடிய வாழைப்பழம், மற்றக்கூடிய சீத்தாப்பழம், அந்த மாதிரி நிறையா பழங்களை அவங்க தவிர்த்துக்கிறதுக்கான அவசியம் ரொம்ப இருக்குது. ஸோ மாதுளம்பழம், ஆரஞ்சு, சாத்துக்குடி சுளைகள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அவங்க எடுத்துக்கலாம். நிறையா நீங்கள் உணவில் உப்பு சேர்க்கறதையும் நிறையா தண்ணி குடிக்கிறதையும் குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மேற்கொண்டு இது சம்பந்தமாக உங்களுக்கு வேறு எதுவும் தெளிவு ஏ வேணும் அப்படின்னா, சந்தேகங்கள் எதுவும் இருந்ததுன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.